அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த நேயர்களே, நாம் பாலஸ்தீன மீட்பை பற்றி பேசுகின்ற போதெல்லாம் ஹமாஸ் அல்லது ஆக்சிஸ் ஆஃப் இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ், இஸ்லாமிய போராளி குழுக்கள் என்று ரெண்டை மட்டுமே பேசுகிறோம். ஆனால் இன்னொரு இது நம்மளுடைய பார்வையில் இருந்து வெளியே போய்விடக்கூடாது. அது உலகில் வேறொரு வகையான யுத்தம் நடந்து கொண்டு இருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், உக்ரைனுக்கு ரஷ்யாவுக்கும் நடக்கிறது மட்டுமல்ல, ஈராக்குக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கிறது, சிரியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நடக்கிறது. ஏ அந்த ரெண்டு இடங்களிலும் உள்ளவர்கள் இஸ்லாமிக் அலையன்ஸ் என்று இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் அலையன்ஸ், போராளிகள் கூட்டத்தின் ஒற்றுமை அமைப்பு பேரவை என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். அடுத்தது யமனுக்கும் இருபது அமெரிக்காவின் கீழ் அணி சேர்ந்திருக்கக்கூடிய இருபது நாடுகளுக்கும் இடையில் ரெட் சீல் என்ன நடக்கும் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்தது ஈரானுக்கும் யூஎஸுக்கும் யூகேக்கும் யூரோப்பிய நாடுகளுக்கும் இடையிலே ஒரு பெரிய பனிப்போர் நடந்து கொண்டு இருக்கிறது. ஆக அன்று அக்டோபர் ஏழுக்கு பிறகு ஏற்பட்டிருக்கக்கூடிய மகத்தான பல மாற்றங்களில் ஒன்று ஒரு உலகப் போரும் தோன்றியிருக்கிறதோ என்ற வேதனையோடு நாம் நினைவு கூற வேண்டியது இருக்க வேண்டி இருக்கிறது. ஆனால் இதில் நிச்சயமாக என்ன நடக்கும் என்று சொன்னால், இன்ஷா அல்லாஹ் ரெட் சி வழியாக இனிமேல் எவனும் அவ்வளோ ஃப்ரீயாக போக முடியாது, செங்கடல் வழியாக போக முடியாது. அப்போது ரெட் சி வழியாக போக முடியலைன்னு சொன்னால் அவங்க எங்கே போக முடியாதுன்னா, நம்ம மத்திய தரைக்கடலுக்கு போக முடியாது. அதுக்கு சுயஸ் கால்வாயை பயன்படுத்த முடியாது. சுயஸ் கால்வாய் இல்லைன்னா ரெண்டாயிரம் கிலோமீட்டர் சுற்றி போகணும். அது ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது. இன்னொன்று, ஹர்முஸ் ஸ்ட்ரைட் வழியாக போகலான்னா அது ஈரானுடைய முழுமையான ஆதிக்கத்தின் கீழ் இருக்கிறது. ஹர்முஸ் ஸ்ட்ரைட் என்று சொல்லக்கூடிய அந்த ஜலசந்தி, ஹர்ம ஹர்முஸ் ஜலசந்தியில் கப்பல்களை பாதுகாக்க முடியவில்லை அமெரிக்காவால். அது ஒரு பெரிய படையை வைத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் திணறியது என்பதனால தான் எல்லோரும் என்ன செய்தார்கள், ஈரானோட ஒப்பந்தம் போட்டு அமெரிக்காவினுடைய பாதுகாப்பிலிருந்து வெளியே வந்தார்கள். அதில் சைனா வந்து ஒரு முக்கியமான பங்கை வகித்து இப்போ இந்த நியூ வேர்ல்டு ஆர்டர் எப்படி போகுதுன்னா சைனாவை பேஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்குது. ஏன்னா இதுக்கு பேசிக்காக வந்து ஈரானுக்கும் சவுதிக்கும் நடந்த ஒப்பந்தம்தான் ஈரானுக்கு இருந்த ஆபத்தை களைந்தது. அடுத்தது ஹவுத்தீஸோடைய இன்னொரு பெரிய பலம் என்னவென்று சொன்னால், சவுதி அரேபியா ஒரு பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறது. அது என்னவென்று சொன்னால், அவர்களுடைய development project two thousand thirty ரெண்டாயிரத்தி முப்பதில் அவர்கள் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகிறார்கள். அதற்கு அவர்கள் ரெட் சீ போர்ட்டில் பல இதுகளை கொண்டு வர வேண்டும், பல மாற்றங்களை கொண்டு வர வேண்டும், பல புதிய நிறுவனங்களை கொண்டு வர வேண்டும் என்று ஏற்கனவே பேசியிருக்கிறார்கள். ஹவுத்தீஸ் ஏமன் வந்து நாங்கள் தடுக்க மாட்டோம், நீங்கள் உங்கள் ப்ரோக்ராமில் மேலே போகலான்னு சொல்லியிருக்கேன். அப்போ இப்போ அமெரிக்கா கூப்பிட்டு நீ எங்கள் கூட சேர்ந்து அவங்கள த தாக்குறதுக்கு வான்னு சொன்னால் எப்படி போவான்? அவனுடைய ப்ராஜெக்ட் அடி வாங்கிடும். ரெண்டாவது, சவுதி அரேபியா ரொம்ப இம்மீடியட் நெய்பர், ரொம்ப பக்கத்தில், நினச்சான்னா என்னத்தை வேணாலும் இது பண்ணுவான். ரெண்டாவது, சவுதி அரேபியானுடைய நேவி யமனுக்கு ஈக்குவலாக வராது. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி பதினைந்தில் யமனுக்கும் சவுதி அரேபியாவுக்கும் சண்டை மூட்டுவதில் வெற்றி பெற்றது அமெரிக்கா. அதில் தொடுத்து பல தாக்குதல்கள் நடந்தது. இந்த தாக்குதல்களில் அமெரிக்காவினுடைய ஆயுதங்கள் ரெண்டு பேருக்கும் கிடச்சிது. இப்போ அவங்க ரெண்டு பேருமே ரெண்டையும் டெவலப் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் ஹவுத்தீஸ் வந்து ரொம்ப அதிகமாக ஆயுதத்தை வளர்த்து கொண்டார்கள். ரெண்டாயிரத்தி பதினைந்தில் இருக்க மாதிரி அவங்க இருக்கிறாங்கன்னு நினச்சிட்டு போனால் இன்னைக்கு வெற்றி பெற முடியாது என்று நமது இந்து பத்திரிகையில் உள்ள ஒரு ஆய்வு குறிப்பிடுகிறது. இந்து பத்திரிகையில் இருபத்தி பதினெட்டு டிசம்பரில் வந்த ஒரு ஆய்வு குறிப்பிடுகிறது. ஆக இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ள இருந்த ஹவுத்தீஸ் வேறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருக்கக்கூடிய ஹவுத்தீஸ் வேறு. அவங்க பல ஆயுதங்களை டெவலப் பண்ணி கொண்டார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பத்தொம்பதுல எல்லாம் அவங்க வந்து சவுதி அரேபியாவை எதிராக கருதினாங்க. யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஐக்கிய அரபு அமீரகத்தை எதிராக கருதினார்கள். இப்பொழுது எல்லோரும் மொத்தமாக இஸ்ரேலையும் அதற்கு பக்கத்துணையாக குழந்தை கொலைகளுக்கும் இனப்படுகொலைகளுக்கும் துணை நிற்கிற அமெரிக்காவையும் ஐரோப்பாவையும் எதிராக பார்க்கிறார்கள். இப்போ சைனாவுடைய ரோல் எப்படி இருக்குங்கிறத பார்க்கும்போது அவங்க வந்து ரொம்ப அழகாக ரெட் சீக்கு பக்கத்தில் வந்து நின்றுட்டாங்க. நேற்று முந்தா நாள் பதிவில் நான் சொன்னேன், அவர்கள் வந்து அங்கே போகிற கப்பல்களுக்கு பாதுகாப்பு கேட்ட நேரத்தில் டிஸ்ட்ரெஸ் கால் என்று சொல்வார்கள், நாங்கள் ஆபத்தில் இருக்கிறோம் காப்பாற்றுங்கள் என்று. அந்த டிஸ்ட்ரெஸ் காலுக்கு நாங்கள் ப பதில் சொல்ல மாட்டேன்ட்டாங்க. இப்போ சைனா என்ன ஆகுது, அது இந்த அரபு நாடுகளோடு பெரிய ஒரு உறவை வளர்த்து கொண்டு இருக்கிறது. அது ஏற்கனவே வேற ஒரு விவாதம் நம்ம இந்தியாவினுடைய மீடியாவில் போயிட்டுருக்கு. சைனா, ஆப்கானிஸ்தான் மற்ற நாடுகள் இந்தியாவினுடைய உறவுகள் என்று அவங்க நிறைய நல்ல அட்வைஸை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அமெரிக்கா இதில் வெற்றி பெற முடியாது. இனி ஹவுத்தீஸுடைய இந்த செயலால் ரெட் சீல போட மாட்டேன்னு சொல்வதனால உலக நாடுகளில் உள்ள வர்த்தகம் ஒரு பெரிய மாற்றத்துக்கு உள்ளாகும். அப்படி ஒரு பெரிய மாற்றத்துக்கு உள்ளாகும் போது அது எல்லா இடமும் விலைவாசிகளை ஏற்றுகின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இந்தியாவினுடைய இதுகள் போகும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு பெரிய கொள்ளக்கூட்டம் வந்தது. அது அமெரிக்காவினுடைய ஏற்பாடாக என்னன்னு தெரியாது, ஆனால் சோமாலியா கொள்ளக்கூட்டம்னு சொன்னாங்க. அப்போ இந்தியாவினுடைய கப்பல் படை வந்து ஆப்ரேட்டிவ் கேப்பபிலிட்டிஸ் என்று சொல்லுவாங்க, இயக்கக்கூடிய அது வந்து தடுக்கக்கூடிய அளவுக்கு பலமுள்ள கப்பல் படை அங்கே இருந்தது. ஆனால் அரபு நாடுகளும் ஈரானும் உதவி செய்து எல்லா இடமும் நம்மளுடைய எண்ணெய் எண்ணெய் வரத்தும் நம்மளுடைய கப்பல்கள் போகிறதுக்கும் எந்த பிரச்சனையும் இருக்கவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஆக இதில் அந்த ஆய்வாளர் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இந்தியா ஒரு நல்ல நிலையை எடுத்தால் நம்மளுடைய வியாபார கப்பல்களுக்கு இது இல்லையா. நான் ஹவுதீஸோட அறிக்கை எல்லாரையும் நான் தாக்குவோம்னு இல்லை, என்ன சொன்னாங்க, இஸ்ரேலுக்கு போகிறத மட்டும்தான் தாக்குவோம்னாங்க. இப்போ அமெரிக்கா தேவையில்லாமல் ஒரு இருபது நாடுகளை சேர்த்து கொண்டேன் என்று சொல்லி கொண்டு வருகிறதுனால அந்த நாடுகளையும் நீங்கள் அதில் உங்களுடைய கப்பல்களையும் இனிமேல் நாங்கள் தடுக்க வேண்டியது வந்தாலும் வரும் என்று சொல்லி இருக்கிறார்கள். அதுவும் எப்படி செய்கிறார்கள் என்று சொன்னால், தடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தால் முதல்ல ஒரு வார்னிங், திரும்பி போயிருன்னு, ரெண்டாவது வார்னிங், மூணாவது வார்னிங், மூன்று எச்சரிக்கையை அவர்கள் பொருட்படுத்தவில்லை என்று சொன்னால்தான் அவர்கள் தாக்குவார்கள் என்ற நிலை இருக்கிறது. ஆகவே இப்போ சைனாவினுடைய இம்பார்ட்டன்ஸு நமக்கும் சைனாக்கும் ஏற்கனவே ஆகாது. ஏன்னா சைனா சில ஆக்கிரமிப்புகளை நம்மிடத்தில் நடத்த நடத்தியிருக்கு, நடத்தவும் தயாராக இருக்கிறது. ஆனால் அது ஒரு விதமான ஒரு வியாபார இதை நம்ம ஜெய்சங்கர் அருமையாக ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காரு. அதே போல் இப்பொழுது இருக்கின்ற அமெரிக்காவின் ஆக்சஸ்ஸு இன்னும் நமக்கு தேவையே இல்லை. அமெரிக்கா பெருசாக பார்த்த உலக நாடுகள்லாம் அதிலிருந்து வெளியே வந்து விட்டது. அவங்க எந்த அளவுக்கு சொல்கிறாங்கன்னா, அமெரிக்காவினுடைய இந்த வேலைகள்லாம் நம்ம புழப்பை கெடுத்துரும், அதனால் நமக்கும் இஸ்ரேலுக்கும் அமெரிக்கா எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்லிட்டா நம்ம கப்பல்கள் போய் வந்து கொண்டு இருக்கும் என்ற முடிவுக்கு வந்திருக்கிறார்கள். அதையே நாமும் கடைபிடிக்க வேண்டும். நம்மளுடைய பொருளாதாரம் வளர வேண்டுமானால் அதுதான் சிறந்த யுக்தி. ஆக ஹவுத்தீஸ் இப்போ உலக பொருளாதாரத்தை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அளவுக்கு அதில் நியாயமான வரமுறைகள் என்னவென்று சொன்னால், இஸ்ரேலுக்கு போகிற பொருளை தவிர வேறு எதையும் நாங்கள் கப்பலை தவிர வேறு எதையும் இது பண்ண மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அது இந்த உலக அரங்கில் ஒரு பெரிய பொருளாதார போலரைசேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு இதை ஏற்படுத்தி இருக்கிறது. அதில் சைனா, ரஷ்யா, ஹவுத்தீஸு இவங்கெல்லாம் ஒரு பா இது பண்ணுறாங்க. அப்போ நம்ம ஒரு பக்கம் யுத்தத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் உலக நாடுகளுக்கு இடையே மிகப்பெரியதொரு விழிப்புணர்வு வந்து அவர்கள் ஐரோப்பாவையும் அமெரிக்காவையும் இனங்கண்டு கொள்ள ஆரம்பித்தார்கள், ஆரம்பித்திருக்கிறார்கள். இது இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கின்ற எழுபத்தேழு எழுபத்தெட்டு நாட்களாக நடந்து கொண்டிருக்கின்ற யுத்தத்தில் போராளிகள் குழு பெறுகின்ற மாபெரும் வெற்றியாக இருக்கும். இன்னும் பல தகவல்களை இது போன்ற ஆய்வுகளையும் உங்களுக்கு தருகிறோம். இணைந்திருங்கள் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.